அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் ஒரு அதி அற்புதமான ஒரு தொழுகையை பார்க்க இருக்கின்றோம். இந்த தொழுகையை நாம் தொழுவதின் மூலம் நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து கஷ்டத்தை விட்டும் நாம் வெளியேற முடியும். இந்த தொழுகை ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் இதனுடைய பலனாகப்பட்டது நாம் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களை தரக்கூடியது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் அனைவருமே இதனை நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை அதில் ஓதக்கூடிய வசனங்கள் அல்லது திக்ர் அதனை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவசியம் எழுதி வைத்துக்கொண்டு அதன்படி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். புதிதாக வரக்கூடியவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்த இந்த பலன்கள் அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்காக வேண்டி அனைவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். நாம் ஷேர் செய்யும் பொழுது அதன் காரணமாக யாரெல்லாம் பலன் பெற்றார்களோ அவர்களுடைய துவா பரக்கத் நமக்கு கிடைக்கும். நன்மை ஏவி தீமையை தடுத்த கூட்டத்திலே நாம் ஒருவராக ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம்மை கபூல் செய்வானாக. கணித்துக்குறையிலே நாம் இந்த தொழுகையை தினமும் ஒரு நியத்து வைத்து தொழுதுட்டு வர வேண்டும். குறைந்தபட்சம் 40 நாளிலே அல்லாஹ்வுடைய கிருபையில் நாம் எதற்காக வேண்டி தொழுகின்றோமோ அது அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். அதற்கு முன்பு நடத்தி கொடுப்பான். மிக அருமையான சிறந்த ஒரு தொழுகை இது. 4 ரக்கா தொழுகணும். எப்போ வேணாலும் தொழுதுக்கலாம், உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. காலையிலேயோ மாலையிலேயோ இரவிலேயோ உங்களுக்கு என்ன சௌரியமோ அதை அந்த சௌகரியத்தை பொறுத்து தொழுது கொள்ளலாம். 4 ரக்காத்தில் நீயத்து வைக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய தேவைகளை இந்த தொழுகை கொண்டு நிறைவேற்றி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் ஒரு உயர்ந்த நியத்தை அல்லது என்னுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக என்று என்ன உங்களுக்கு தேவையோ அதனை அல்லாஹ்விடத்திலே நியத்து வைத்து நாம் தொழுக வேண்டும். 4 ரக்கா தொழுகை. முதல் ரக்காத்தில் அலும் சூரா ஓதின பின்பு நாம் ஓதக்கூடியது அலிஃப் லா மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கய்யூம். அலிஃப் லா மீம் சூரத்துல் ஆல இம்ரானில் முதல் ஆயத், ரெண்டாவது ஆயத். அலிஃப் லா மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கய்யூம். இந்த ஆயத்தை 100 தடவை ஓத வேண்டும். அலும் சூரா ஓதுறீங்க, அதுக்கப்புறம் இந்த குல் அல்லாஹ் அஹத் அந்த ஒரு சூறா ஒரு தடவை ஓதிட்டு இதை 1000 தடவை ஓதுறீங்க. இதனுடைய சிறப்பு என்னென்னு சொன்னால் உலமாக்கள் குறிப்பிடுறாங்க, இந்த அலிஃப்லா மீமில் தான் வந்து இஸ்முல் ஆலம் இருக்கிறது அன்று ஒரு குறிப்பிட்ட உலமாக்களும், யா ஹையூ அல்லாஹு லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கையூம், இந்த ஹய்யுல் கையூம் நீடித்தவன் நிலையானவன், இதிலே அல்லாஹ்வுடைய இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய எந்த பேரை சொல்லி அல்லாஹ் கேட்டானோ, அல்லாஹ்விடம் கேட்டால் கிடைக்குமோ அந்த பேர் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே அற்புதமான உயர்ந்த சிறந்த ஒரு வசனம் இதை நம்ம 100 தடவை ஓதுகின்றோம். அதுக்கப்புறம் அந்த ரக்காத்து முடிந்ததும் ரெண்டாவது ரக்காத்தில் அலும் சுரா ஓதிட்டு திரும்ப குல் அல்லாஹ் சூரா ஒரு தடவை ஓதிட்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை. இது உங்களுக்கு தெரியும். சூரத் யூனுஸ், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துவா. நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த துவாவை ஓதி யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ, என்னுடைய ஆத்மா யார் கையில் இருக்கிறதோ அல்லாஹ் மீது சத்தியமாக ஆணையாக அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்ன ஒரு துவா தான் இது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எல்லா விதமான கஷ்டத்தில் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் சிக்கியிருந்தாலும் அதை விட்டு வெளியாக்கும். ஏன்னா நபி யூனுஸ் அவர்களை மீன் வயிற்றிலே கடலில் இருக்கும்போது ஓதுனும் போது இந்த துவா ஓதுறாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் வெளியேற்றினான். அதே போல் மூமின்களையும் வெளியேற்றுவதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆகவே இதை நீங்கள் 100 தடவை ஓதணும் ரெண்டாவது ரக்காத்தில். மூணாவது ரக்காத்தில் அலும் சூரா ஓதிட்டு குல் அல்லாஹ் ஒரு சூரா ஓதி முடித்த பிறகு ஹஸ்புன் அல்லாஹு நியமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நியமல் வக்கீல் நியமல் மௌலா வ நியமல் நசீர். அப்படி அது முழுமையாக ஓதலாம். இல்லைன்னு சொன்னால் ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல் அது மட்டும் ஓதலாம். அது உங்களுடைய சாய்ஸ். ரெண்டு முழுமையாக ஓதினா சிறப்பு. ஹஸ்புன் அல்லாஹ் குர்ஆன் வசனமே அப்படி இருக்குது. ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல் நியமல் மௌலா நியமல் ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல், அல்லாஹ் சிறந்த பொறுப்புதாரி. நியமல் மௌலா வ நியமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல் நியமல் மௌலா நியமல் நசீர். அல்லாஹ் தஆலா சிறந்த தலைவன், அவன் சிறந்த உதவியாளன்னு சொல்லக்கூடியது. இப்போது நீ ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல் அது மட்டும் ஓதுங்க, அது போதுமானது. அதை ஹஸ்புன் அல்லாஹ் நியமல் வக்கீல் அப்படி என்பதை 100 தடவை ஓத வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், நியமல் வக்கீல் சிறந்த பொறுப்புதாரி.
இதை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா அவர்கள் நெருப்பில் விழுகும்போது அல்லாஹ் இந்த அவங்க ஓதனின் காரணமாக இதை ஓதுனாங்க, நெருப்பில் தூக்கி எறியப்படுறாங்க, இதை ஓதுனாங்க, அல்லாஹ் காப்பாற்றினான். ஆகவே கடுமையான கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு உயர்ந்த திக்ர் தான் ஹஸ்புன் அல்லாஹ் நீமல் வக்கீல். இது 100 தடவை ஓதிக்கங்க. அடுத்தது 4 ரக்காத் அல்ஹம்து சூரா ஓதிட்டு திரும்ப குல் அல்லாஹ் சூரா ஒரு தடவை ஓதிட்டு இலாஹுக்கும் வ இலாஹுன் வாஹித், இலாஹுக்கும் இலாஹுக்கும் இலாஹுனா இறைவன், வ இலாஹுக்கும் வ இலாஹுன் வாஹித் உங்களுடைய இறைவன் ஒருவன்தான், இலாஹுக்கும் வ இலாஹுன் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம், லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம், லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். ரொம்ப எளிமையானது தான், இது எழுதிக்கங்க. இலாஹுக்கும் வ இலாஹுன் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம், இலாஹுக்கும் வ இலாஹுன் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். இது ஓதிட்டீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதை 100 தடவை ஓதணும். இது 4 ரக்காத்து முடிஞ்சிருச்சு. முடிந்த பிறகு தொழுகை முடிச்சுட்டு சஜிதாவில் நீங்கள் உங்கள் தலையை வைத்துக்கொண்டு லா இலாஹ இல்லா அந்த சுஹானக்கு இன்னி குன்து ஸாலிமீன் அதை 11 தடவை, அலிஃப் லாம் மீம் அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அதை 11 தடவை, ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் 11 தடவை, இலாஹு இலாஹுன் வாஹித் லா இலாஹ இல்ல ரஹ்மான் இப்போ ஓதுனதை 11 தடவை ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவை அல்லாட்ட கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு சலவாத் 3 தடவை ஓதிட்டு அந்த துவாயை முடித்துக் கொள்ளுங்க. அதாவது 4 ரக்காத்து ஓதி முடித்த பிறகு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் சஜிதாவில் என்ன செய்யணும், நம்ம தலையை வைத்து இது ஓத வேண்டும். ஓதி துவா செஞ்சீங்கன்னா இந்த துவாவை செய்வதற்கு முன்பாக சலவாத்து 3 தடவை இந்த துவா செஞ்சு முடிச்சுட்டு இதை ஓதிட்டு துவா செஞ்சுட்டு அவங்களுக்கு தேவையெல்லாம் கேட்டு சஜிதாவில் 3 தடவை சலாத்து ஓதி முடிச்சுக்கிற வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஓதிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே நம்முடைய தேவைகள் வெகு சீக்கிரம் நிறைவேற முடியும். அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். மிக அற்புதமான ஒரு துவாக்கள் கலந்த தொழுகை இது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இது வந்து அனுபவபூர்வமான மிக உயர்ந்த சிறந்த தொழுகை. இதை விடாமல் தொழுது வந்தாவே அல்லாஹ்வுடைய கிருபையில உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதோட முக்கியமாக என்ன செய்யணும்னு சொன்னால் 5 நேர தொழுகை நீங்கள் விடாமல் தொழுகணும். அப்போ தான் அல்லாஹ்வுடைய உதவி முழுமையாக கிடைக்கும். சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடக்கூடாது. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழுகைக்கு முயற்சி பண்ணுங்கள். அது மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு, சொந்தக்காரங்களுக்கு, இந்த சமுதாயத்தை செய்ய வேண்டிய கடமையெல்லாம் சரியாக செய்யுங்க, அதெல்லாம் குறை வைக்காதீங்க. நன்மையான விஷயங்களை செய்து கொண்டு வாருங்கள், தீமையான விஷயங்களை விட்டு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதாவது விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, மற்றவங்களை பற்றி அவதூறு கூறுறது, மற்றொரு பொருள்களை அபகரிக்கிறது, வட்டி வாங்குறது, செய்வினை செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, இதெல்லாம் பெரும் பெரும் பாவங்கள். இதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இது மாதிரி நன்மையும் நீங்கள் செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும். அப்போ நன்மை ஏவி தீமை தடுக்கணும். நம்முடைய துவா கபுலான்னு சொன்னால் நன்மை செய்து தீமை விட்டு தவிர்ந்து நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம துவா கபுலாகும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி வீடியோக்கள் என்ன செய்யுங்க, மொத்தம் ஷேர் செய்யுங்க. ஏன்னா இது நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயம் இருக்கிறது. நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போது நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன? நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே எல்லாமே நம்ம சேர்ந்து செய்யும்பொழுது தான் நம்முடைய துவா கபூலாக அது காரணம் அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.